அது கஷ்டம். ஜமினி வாத்தால் போடுவியா? அது கஷ்டம். ஏ முருகா, ஒரு ஆள் வாத்தால் போடுறியா?
சண்முகம்
என்னடா எப்பா?
ஏப்பா, உன்னை நான் எங்கெங்க தேடிக்கிறேன்.
என்ன என்னடா எப்பா, என்னடா சின்ன என்ன என்ன என்ன?
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ரொம்ப நேரம் ஆச்சுல்ல நான் வந்து.
ஆமா.
நான் டெய்லி இந்த ஊரை துணி வாங்கி துவச்சி டெய்லி அவன் வீட்டில் கொடுக்கணும்ல.
டேய், ஏகாலி சின்ன தான் இன்னைக்கு இருக்குதா ஆத்துல வரல துணி துவைக்கிறதுக்கு துணியா துவைச்சு போட்டியா?
ஆமா ஆமா, போட்டேன்.
அப்படியே என்ன கொடுக்குற என்ன எதுக்கு?
எது கூப்பிட்டேன்னா, நீ யாருமே காணோம். யாரை கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க.
ஆ
நான் வாத்து ஓட்டுல வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா?
எவ்வளவு நேரம் ஆச்சு துணி துவைச்சு போட்டேன்?
உச்சியில வந்துச்சு வெயில, பசி வேற அதிகமாயிடுச்சு.
ஆமா, என்ன செய்யலாம்ப்பா?
எனக்கு என்ன கூட ஒரு 1000
எதுனா என்னன்னா 1000 கூட கிடையாதுப்பா.
சரி, எவ்வளவுதான் வச்சுக்கிறேன்?
ஆமா, உனக்கு என்னத்துக்கு காசு வேணும்?
எனக்கு காசு வேணா, உடம்பு எனக்கு வலிக்குது,
துணிதான் துவைச்சு போட்டு உடம்புல அசதியா இருக்குது.
உடம்பு வலிக்குது, அசதியாகுது.
அதுக்காக என்ன பாட்டு சாப்பிட்றதுக்கு குவார்டர் சாப்பிட்றதுக்கு காசு கேட்குறியா?
ஒரு 300 ரூபாய் கூட, 300 ரூபாய் கொடு.
டேய், குவார்டர் சாப்பிட்றதுக்கு காசு கேட்குற?
ஆமா.
நான் உன்னை நம்பி தர மாட்டேன்.
ஆ, என்னது, என் பொண்டாட்டி வச்சுன்னு தெரியா?
ஒன்னா உன் பொண்டாட்டி வச்சுன்னு தரேன்.
என்ன பண்ண ஒண்ணும் புரியலையே.
டேய், நீ தப்பா நினைக்காத.
ஆ ஆமா ஆமா.
நீ குடிக்காத பையன், காசை வாங்கினா மறந்துடுவ, கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆமா.
உன் பொண்டாட்டினா ஞாபகமா கொடுப்பா. அதனால உன் பொண்டாட்டி சாட்சிக்கு வச்சு காசு தரேன்னு சொன்னேன்.
ஓ, அதை சொன்னியா?
ஆமா, ஆ பரவாயில்ல.
சாட்சி வச்சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிற. இருந்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி சொல்லிடாத, சொல்லிடாத, எதுவும் சொல்லாத, அவன் மோசமானவா.
இல்ல இல்ல, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். சரி, நீ 200 வாங்கிட்டு போய் அங்க சாப்பிட்டு அதோ தெருல எடுத்து வச்சான் பாறை, அந்த எடுத்து வச்சான் பாறை பக்கத்துல போய் படு.
ஆ ஆ ஆமா, அதோ பாறை பெருசாகுது. ஆ ஆ ஆ ம் சரி, நாங்கள் படுத்துக்கிறேன்னா
நான் வந்தா உன் பொண்டாட்டி வந்தா பார்த்து பேசி கீசி அனுப்புற போ.
எதிர
கவட்டை சாப்பிட்டு படுத்துடுவேன்.
சரி, தாராளமா இந்த காசு எடுத்துட்டு போ.
ஏன்னா கொடு. ஆ ஆ சொல்லாத என்ன?
சத்தியமா சொல்ல மாட்டேன், போ.
சரி,
நான் என்ன சொல்றேன், போ படு. ஏய், துண்டை போட்டு வர்றா.
படுறேன். ஓ ஆ
அப்புறம் நான் வேற போகணும்.
ஏ கம்யூனிட்டி, ஏ கம்யூனிட்டி, ஏய் டேய் குடிக்கிற பையா, துண்டு போட்டு போறானா?
ஓ ஆ,
துண்டை போட்டு நான் கீழே போட்டு கிடக்குறேன்.
நீ தானே சொன்ன துண்டை போட்டு போடுன.
ஏன்னா யார் மேல தப்பு போடுது? ஏய், துண்டு போட்டு துண்டு மேல படுறான்னு.
ஆ, துண்டு மேல போட சொன்னியா?
ஆ,
நான் எதனால தெரியுமா இப்படி படுத்தேன்?
ஏன் படுத்த
இது உனக்கு தெரியாத விஷயம்.
தெரியலடா.
நான் வந்து போய் குடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஆமா, ஆ ஆ அடடே, ஆ ஆ
குடிச்சிட்டு வந்து இதுல படுத்தேன்னா உன்னிலே போய் கீழே விழுந்துருவேன். அதனால நான் இங்கே படுத்தேன்னா உன்னிலே போய் இதுல படுத்துக்குவேன்.
அட குடிகார கம்யூனிட்டிய படுறா படுறா.
வாங்க
மச்சானே பாத்தீங்களா? இந்த மணவாள தோப்புக்குள்ளே குயில கொஞ்சம் பார்த்தா சொல்லு.
அவர் காணலையே. என் மச்சான பாத்தீங்களா? அந்த மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே, அவர் வந்தார காணலையே.
மச்சான பாத்தீங்களா? இந்த மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்த சொல்லு, வந்தார காணலையே, அவரு வந்தார காணலையே.
என் மச்சான பாத்தீங்களா? ஏ மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே, அவர் வந்தார காணலை.
முத்துச்சேரி புன்னகையே, அள்ளி வச்சே காணலையே, நான் அள்ளி வச்சே காணலையே. ஊர் போகும் மேகங்களே, நீங்க ஒன்னால நில்லுங்களே. மயிலாட்டம் காட்டி தனியாக அவரை கண்டாக்கா சொல்லுங்களே, ஏன் ஏத்தாக்கா சொல்லுங்களே.
அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே. என் மச்சான பாத்தீங்களா? கொஞ்சம் மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தார காணலையே, அவர் வந்தார காணலை.
இந்த காலி மனுஷன் 5 மணிக்கு விடியுதோ இல்லையோ 4 மூட்டை துணிய கட்டிக்கிறான். நான் துணி துவைக்க போறேன், துணி துவைக்க போறேன்னு போறானே, குடிச்சிட்டு எந்த குட்டையில சொல்லிட்டு படுத்துக்கிறானோ இல்ல எந்த புளிய மரத்துல சொல்லிட்டு இருக்கிறானே தெரியலையே. நான் எங்க போய் தேட போறேன்னு தெரியலையே. யோ, நீ எங்கயா இருக்கிற? யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டாங்களே. அண்ணா வணக்கண்ணா.
ஆ அம்மா வாமா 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 வணக்கம் வாமா வைக்கிறேன் வாமா.
யோ, ஏதோ பெரிய மனுஷனு மரியாதைக்கு வணக்கம் சொன்னேன்.
என்னம்மா என்னம்மா இப்ப நீ என்ன குத்தம் கண்டுபிடிச்ச?
என்ன வைக்கிற மாமா?
நீ என்ன என்ன ஆறு சின்ன ஏமா சின்ன மட்டும் நீ சின்னிதானே?
என்ன என்ன குத்தம் கண்டுபிடிச்சிட்ட? ஆமா சின்னிதா.
ஏமா பார்த்து ரொம்ப நாளாச்சே, சரி வந்து வணக்கம் நீ வாமா வணக்கத்தை அன்போடு வைக்கிறேன் வாமான்னு.
ஆ, ரொம்ப நாளாச்சா? ஆமா. ஓஹோ, வணக்கத்தை அன்புடன் வைக்கிற சொன்னீங்களாண்ணா?
என்ன என்ன உனக்கு அவ்வளோ கோவம் வருது உனக்கு?
நீ நானே ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டேனா?
ஆமா என்ன இப்ப என்ன ஒரு வந்துக்கிறேன்னா?
ஆ ஆமா, எங்க வீட்டுக்காரரு, என் மச்சான், என் மாமா, எங்க ஆத்துக்கார பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு மொத்தம் எத்தனை கொடுக்கறதான்?
ஏன்னா கேக்குறீங்க?
இல்லைம்மா அம்மா மச்சான் மாமா அத்தான் வீட்டுக்காரு உன் கணவர்.
அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியாதா?
ஆ தெரியாதா?
எங்க வீட்டுக்காரர அன்பா இத்தனை பேர் வச்சுதான் கூப்பிடுவேன்.
ஆ ஆ அடடே, நீ பாசமா கூப்பிடுறது உங்க வீட்டுக்கார.
ஆமா ஆமா
அதாவது உங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னு கேட்குறேன்.
ஆமாண்ணா வந்தாரு.
அம்மா உங்க வீட்டுக்காரர் வந்தாரு, காலைல வந்தான்.
யோ, மரியாதை கெட்டுக்கு உனக்கு பல்லு 16 கீழே விழுந்துரும்.
என்னம்மா என்ன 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 என்னம்மா?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? யோ, எனக்கு உரிமை இருக்கு, தொட்டு தாலி கட்டி இருக்கிறாரு, அதனால நான் வாடா போடான்னு கூப்பிடுறேன்.
ஆ அடடே, நானு எப்படி கூப்பிடணும்?
நீ எப்படி கூப்பிடணும்? ஆமா, வாடா போடான்னு சொல்ற மரியாதை இல்லாத.
மரியாதை பேச நம்ம வீட்டுக்கார எப்படி பேசணும்?
ஆமா, எப்படி தெரியுமா?
வீட்டுக்காரா? ஆ
வாங்க அங்க போங்க, அத வாங்கன்னு தான் சொல்லணும்.
ஆ நீ உனக்கு தொட்டு தாலி கட்டிக்கிறாரு, உனக்கு உரிமைக்குது.
உரிமை இருக்குது எனக்கு, போடான்னு சொல்லுவேன்,
நீ வாடான்னுவ போடான்னுவ வாடுன்னு கேட்ப, கம்யூனிட்டி கேட்ப, உரிமைக்குது, லைசன்ஸ் இருக்குது.
எல்லாமே கேட்பேன். உரிமை இருக்குது. ஆமா
எனக்கு எதுவும் கிடையாது, நான் ஆந்திர வீட்டுக்காரன், அதனால வாடா போட கூடாது.
ஆமா, வாடா போடான்னு கூப்பிடாது, வாங்க.
உங்க வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடணும்? அவர் வந்தார், அவர் அங்க போனார், அப்படி போட்டு சொல்லணுமாமா?
என்ன இரு இருன்னு சொல்றிய? அது மாதிரிதான் கூப்பிடணும் மரியாதையா.
அடடே, உங்க வீட்டுக்காரர் வந்தார், அங்க போனார் அப்படின்னு சொல்லணுமா?
ஆமா ஆமா ஆமாண்ணா.
சரி போகட்டான்.
ஆ வந்தாரு, போட்டாரு,
உங்க வீட்டுக்காரர் வந்தாருமா, இப்படி என்ன தோசை போட்டாரு, அப்படியே தலையை தூக்கி தூக்கி பக்கத்துல வந்தாரு.
வந்து அண்ணா அண்ணா
வந்து அண்ணா அண்ணா ஒரு 300 ரூபாய் காசு தான் கொடுன்னு கேட்டாப்புல.
என்னத்துக்கு?
350 ரூபாய் கிடைக்குமா? அப்போ 150
என்னது 300 ரூபாய் கேட்டா நீ குடுத்துட்டிய?
300 ரூபாய் கேட்டாமா. சத்தியமா நான் அவனை பார்த்து கொடுக்கல, நான் ஒண்ணு அவனை பார்த்து கொடுக்கலமா, உன்னை பார்த்து தான் கொடுத்து அனுப்பிச்சேன்.
அதானே பார்த்தேன். ஆ யோ, மரியாதை நாக்க இழுத்து வச்சு என்ன நினைச்சிட்டு?
என்னன்னு சொன்னா அப்பா உள்ள போய் கவுரு போடு, டைம் ஆகி போய் கவுரு போட்டு போயிடணும்.
ஏன் ஒழுங்கா சொல்லுங்க. ஒண்ணு கேட்டாங்கன்னா ஒழுங்கா பதில் சொல்லணும்.
என்ன தப்பா சொல்றேன்னு தான் கோவம் வந்து.
ஆ
அவனை பார்த்து கொடுக்கலமா, உன்னை பார்த்து தான் கொடுத்தேன்னா
என்ன ஐஸ்
ஆ குடிகார கம்யூனிட்டி.
அவன் குடிகார கம்யூனிட்டி, காசை வாங்கினானா மறந்துடுவான், குடிச்சுட்டு அவன் போய் எல்லாம் பட்டு கிடப்பான், அவனுக்கு ஞாபகம் இருக்காது.
ஆமா, பத்துக்கார பாரு, ஞாபகம் இருக்காது.
நீ அப்படி கிடையாது, காசு கடன் வாங்கினா கடன் கொடுத்தா கூட அந்த ஞாபகம் அப்படியே இருக்கும்.
ஆ கடன் வாங்கினா? ஆமாண்ணா ஆமாண்ணா.
நியாயமான பொம்பளை, இந்த காசை திருப்பி கொடுத்துருவேன்.
ஏன்
அதால உன் முகத்தை பார்த்து தான் காசு கொடுத்தேன்.
என் முகத்தை பார்த்து கொடுத்தீங்க, சரிண்ணா.
ஆமா, அதுக்கு அவ்வளவு கோவப்படுறீங்க. அந்த காசை வாங்கினேன்.
வாங்கிட்டேன்.
இதோ தெரிஞ்ச மொத்தம் நீ பாத
அதோ தெரியுத வந்து ஏறி பாரு.
அந்த வழி சொல்ற நல்லா கேட்டு போ.
ஆ கேளுண்ணா, சொல்லுண்ணா.
ஆமா, அதுக்கடிக்கு அதுக்கு முன்ன வருவேன்.
ஆ
நம்ம வீட்டு பக்கம் ஆளு காணோம், தண்ணி குடிக்கா.
ஏண்ணா தண்ணி பிடிக்க வருவேன், உங்க வீடு கொய்யாதான் துரு பிடிச்சிட்டு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ சந்தோஷம்.
என்ன எங்க வீட்லயே அதனால தானே கொய்யா புதுசா போட்டுட்டேன், அதனால நான் அங்கேயே புடிச்சிட்டு அந்த பக்கம் வரது இல்லைண்ணா.
ஆ சரி, தண்ணி குடிக்கதான் வரல.
ஆ
ஏதோ அதுக்கு முன்ன அடிக்கடி வந்து பால் குடிப்ப, எப்போ பால் குடிக்க வர கிடையாது.
யோ என்னய்யா
என்னம்மா
என்ன
நானும் பாக்குறேன், பெரிய மனுஷன் பாக்குறேன், என்ன ரொம்ப பிள்ளைக்காத்தனமா பேசுறேன்.
ஏமா நான் கோவப்படுறேன்னா, நீ நம்ம வீட்டு வழியா தான் போய் சுசைட்ல பால் வாங்கி வீட்டுக்கு போவேன்.
ஆ ஓ ஆமாண்ணா.
அப்படியே ஒரு வாட்டி பால் வாங்கி வீட்டுக்கு குடுத்துட்டு போவல்ல காப்பி போடுறதுக்கு.
ஏண்ணா ஆமாண்ணா, அப்பப்ப வருவேன் பால் வாங்குறதுக்கு.
அதனால இப்ப பால் குடிக்கிறியா?
அங்கே எங்க வீட்டுல மாடு ஓட்டி கட்டிட்டாருண்ணா, கண்ணு போட்டுருக்குதுண்ணா, அதனால கண்ணு அங்கேயே போட்டுருது நான் டீ.
அப்படியே பசு மாடு வாங்கிட்டீங்களா? ஆ கருவு மாடு ஆகி போச்சு உங்க வீட்டுல.
ஆமாண்ணா.
அதான் இந்த பக்கம் வரதுக்கு பால் கொடுக்கறதுக்கு. சரிம்மா, உங்க வீட்டுக்காரு
என்ன
ஆ வாங்கிட்டு போனாரு.
இந்த 300 ரூபாய் வாங்கிக்கின்னு இந்த பக்கம் போனாரு. நல்லா வழி சொல்றேன், கவனமா கேட்டுக்க.
இது பண்ற இது மண்ணில் போக்கூடாது,
சரிண்ணா சொல்லுண்ணா.
ஓ தெரிஞ்ச மொத்த ஒத்தையடி பாத
அங்கே போகக்கூடாது. இங்கே வந்து பாப்பா,
என்னய்யா நானும் போன போட்டு பார்த்தாக்கா என்ன சரி வாத்தா.
அங்கே அங்கே மண்ணில் உட்காரு.
என்னய்யா
அது மண்ணில் போகக்கூடாது, அது மண்ணில்
வழி சொல்லணுமா வேணாமா?
நான் பதில் சொல்ல.
போகக்கூடாது.
நான் வார்த்தை வரும், நம்ம தாய் தாய் மொழி அது
ஊரா
தாய் மொழியா?
ஓத்தாங்கிறது தாய் பாசை.
ஆஹா.
இந்த சொல்லி போறான் அண்ணா அவங்க நம்ம சொல்லுவான், டேய் மச்சான் வணக்கம்.
ஆ.
அது வந்து தாய் பாசம் அது கூட சேர்ந்து வரும்.
ஆ. ஆஹா. சரிண்ணா.
அதால இதோ தெரியுது ஒத்தடி பாதை.
ஆ. ஆ.
இந்த ஒத்தடியே பாதை நேரா போனா இந்த சோத்தாங்க சைடு ஒக்கா ஒரு ஆலமரம் இருக்கும்.
போனாக்கா சோத்தங்காய் சைடு. யா என்னயா நானு விட்ட செவுரு தீர்ந்துட்டியா? நானும் பாக்குறேன், உங்க அம்மா சொன்னா உங்க அக்கான்றேன், உங்க எங்க அக்காவை கூப்பிடுறியா?
ஒக்கா இல்லம்மா, ஒக்கா இல்ல, அக்கா ஆலமரம்.
ஆ. ஓஹோ, அக்கா ஆலமரம் இருக்குது. ஆமா.
அந்த அக்கா ஆலமரம் பக்கத்துல திரும்பினா அப்படியே திரும்பி நேரா போயினா அப்படியே லெப்ட் திரும்ப, லெப்ட் திரும்ப உடனே உன் தங்கச்சி ஒரு வேப்பமரம் இருக்கும்.
திரும்பினாக்கா நேரா போனா லெஃப்ட் திரும்பணும். திரும்பினோடனே
என்னம்மா
பைசாமா துட்டா
செல்லியம்மன் தங்கம்மா, அது செல்லியம்மன் தங்கச்சி.
ஓஹோ, செல்லியம்மன் அக்காமா.
அங்க கும்பிடுறாங்களே வேப்பமரம்.
ஆமாயா.
அந்த வேப்பமரத்துக்கு ஆடு போய் பாரு, எட்டு வச்சா பாறை இருக்குது.
ஆ.
அந்த எட்டு வச்சா பாறை மாதிரி பாத்தீங்கன்னா ஆடு பக்கம் ஒரு குட்டை ஒண்ணு இருக்குது.
பார்த்தாக்கா குட்டை இருக்குது.
அந்த குட்டையில போய் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரன் குஞ்சு மணிக்கு படுத்து கிடப்பான்.
ஆ. ஏ நானும் பாக்குறேன், மரியாதை காய் பேசுறேன்.
என்னம்மா என்ன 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 தப்பா பேசிட்டேன்?
மரியாதை பொண்ணு விட்டுட்டு வந்தாக்கா அவள் தான் உனக்கு. என்னயா என்னயா பேசுன?
ஏமா அந்த எட்டு வச்சா பாறை இருந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரன் குஞ்சு மணிக்குன்னு பத்து கிடப்பான்னு சொன்னேன்.
ஆ. பார்த்தாக்கா யோ, இது என்னயா பின்ன தப்பு இல்லையா?
என்ன இது தப்பு? ஏமா உங்க வீட்டுல இந்த வாத்து குஞ்சு ஒரு 10 வாத்து குஞ்சு இருக்குதே,
ஆ. ஓஹோ, ஆமாண்ணே.
அந்த வாத்து குஞ்சு குட்டியில மடக்கிட்டு அவன் பத்து கிடப்பான்.
மடக்கிட்டு பத்து கிடப்பாரு.
ஏறி அந்த போய் அந்த மட்டப்பாறை மாதிரி வந்து பார்ப்போம்.
சரிண்ணா, நான் போய் பார்த்துட்டு வரேண்ணா.
போய் பாரு, போய் பாரு.
யோ மச்சான், யோ நீ எங்க இருக்கிற? யோ ஒண்ணுதாயா தாண்டுறியா? யோ ஒண்ணுதாயா தாண்டுறியா? யோ ஒண்ணுதாயா தாண்டுறியா?
அடியே அடி கஞ்சி வர இன்னாரமா நான் காத்திருப்பது என்ன?
ஐயோ வேணாயா.
ஏய்
யோ வேணாயா. என்ன போட்டு போட்டு அடிக்கிறானே. அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ நாசமா போவோம். உன் பானை திரும்பும். அட கொட்டு போலாம்.
ஏய்
அட பாய்க்கு கத்துக்கணும்.
பாத்தியா வீரத்தை பாத்தியா எப்படி போட்டு அடிச்சு போட்டு தும்மிட்ட மாதிரி விட மாட்டேன் அவளை.
என்னை போட்டு போட்டு அடிக்கிறானே, கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? அண்ணா, இந்த பாவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு போட்டு போட்டு அடிக்கிறானே. அட பாவி, அந்த மாரியாத்தா பார்த்து உனக்கு கூலி கொடுக்கும்.
ஏய்
ஏமா
வர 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 வர.
ஏமா
ஆ
வருவோம்.
என்ன உன் கூட அடிக்கிறானா?
ஆமா
ஆமாண்ணா.
ஏமா அவன் தான் அடிக்கிறானா?
ஆமா.
அவங்ககிட்டயே நீ குடும்பம் நம்ம வீட்டுக்கு வந்துருமா?
ஏன் வந்து பாத்தியா போட்டு போட்டு அடிச்ச பாரு.
யாரு?
வா, பகிர்ல வராத,
தும்முரு தும்முரு கஞ்சி.
ஆ.
வாசல கிளம்ப இருப்பாங்க.
ஏய் அவங்ககிட்ட நீ பேசியா?
டேய்
அவங்ககிட்ட நீ பேசியா?
என்னடா நாசமா போவோம்.
என்னது?
அட தூங்க கூடாது.
ஓ, எல்லாம் ஊத்திக்கிச்சு, எல்லாம் ஊத்திக்கிச்சு.
அட பாவி.
ஏமா
வாடி
என்னது எல்லாம் ஆகுது?
டேய் டேய், இந்த பொண்ணு போட்டு மானாரியா அடிக்கிறிய, அது தப்பு இல்லடா.
வாடி. ஓ, என்னதா விடுவேனா நானு?
நீ என்னடா உனக்கு கோவம் வந்தாலும் என்னடா உனக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருது?
ஓ, வீரம் பத்தியா எனக்கு வீரம்.
ஏனா
டேய், உனக்கு நான் ஆம்பளைக்கு வர கோவம் வந்து டப்பு டப்புன்னு தெரியலையா?
ஓ, அப்ப நான் யாரு தெரியலையா?
என்ன கேட்டா?
ஏனா கஞ்சி இல்ல கஞ்சி இல்ல சொல்றானே.
ஏமா ஏமா, ஒரு ஆம்பளை ஏன் அடிக்கிறான்னா, அவன் காலையில வந்தான்,
ஏன் அடிக்கிறான்?
ஆமா.
ஆமா, துணி துவைச்சு போட்டாரே.
துணி துவச்சு போட்டான், பசி தாங்கல, இன்ன வரைக்கும் சாப்பாடு எடுத்து வரலையே, ஏன்டி கஞ்சி வருது இல்லையா?
ஆமா.
அடிக்கிறான்.
ஏனா கஞ்சி வர லேட் ஆகுதுன்னு சொல்றானே.
அது நியாயம் தானே?
ஆ, என்ன?
என்ன இருக்குது?
என்னது?
உப்பு இருக்கா, புளி இருக்கா, மிளகாத்தூள் இருக்கா, அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, காஞ்சி போல கருவேப்பிலை என்ன இருக்குதாயா?
ஆ ஆ ஆ. ஏய், என்னது? அரிசி இருக்குதா பருப்பு இருக்குதா என்ன இருக்குன்னு கேக்குறியா?
ஆமாங்க.
ஏடா டேய், ஒரு பொம்பளை கேட்க நியாயமான விஷயம் தான்.
அண்ணாச்சியா? ஓ, இங்க வாங்க. ஆமா ஆமா.
ஒரு பொம்பளை கேட்க நியாயமான விஷயம் தான். அவளை சாப்பாடு இல்லைன்னு அடிக்கிறிய, சாப்பாடு அடிக்கிறதானே?
ஆ, ஆமா ஆமா.
அவ கேட்கற கடனை கேட்கறா. வீட்டுல என்ன இருக்குது?
ஆ
அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, மிளகாத்தூள் இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, கடுகு இருக்குதா, இல்ல காஞ்சி போன கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்குதான்னு கேட்கறான்.
ஆ, எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
வாங்கிட்டியா?
ஆமா.
எப்படா வாங்கின?
எவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன் கேளு.
எவ்வளவு வாங்கின?
இங்க பாரு, நல்லா பாத்துங்க. 1/4 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட்டு வந்துக்கிறேன்.
கால் கிலோ அரிசி கேட்டுங்கம்மா, குடும்ப மன்றவங்களாம் கேட்டுக்குங்க.
100 கிராம் மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தேன்.
கால் கிலோ அரிசி.
ஆமா.
ஆ ஆ
பருப்பு 100 கிராமு, கருவேப்பிலை 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்.
கருவேப்பிலை மட்டும் 50 ரூபாய்க்கு,
ஆமா.
ஏமா ஏமா,
பருப்பு 50.
ஆ,
அவன் என்ன கரெக்டா சொல்றான்னா, கால் கிலோ கால் கிலோ நினைக்காத, 3 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துக்கிறான் அவன் வீட்டுக்காரன்.
என்னண்ண? ஆ ஆ
அதை எப்படி ஒரு 3 மாசமா ஒரு பொம்பளை குடும்பம் பண்ணாலும்?
3 மாசமா போடலாம்ல, 1/4 கிலோ 1/4 கிலோ போடலாம்ல.
அந்த ஆளுக்கு மேல நீ ஒரு ஆளா இருக்குது.
என்னம்மா,
3 மாசத்துக்கு 3 கிலோ அரிசியா?
ஒரு பொம்பளைனா ஒரு அடக்கம் இருக்கணுமா? குடும்பம் சிக்கனம் செய்யணும்.
என்னத்துக்கு அடக்கணும் அடக்கணும்?
3 மாசம் வரதால ஒரு 3 கிலோ அரிசி
ஆ,
ஆ வருமே.
என்னம்மா?
அவங்க ஆத்தா அறுத்துட்டு முண்டுக்கு வந்து உட்காந்து
ஆ
என்னது
இருக்கிறா. ஐயோ பசித பசித ஊடு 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 கதை அவளுக்கு. என்ன வர அவ மட்டும் ஊற வச்சு அதை திருட்டு போயிடுறான்.
ஏமா, ஆ
என்னது?
ஏமா, அதுதான் போட்டான். 50 கிராம் மிளகாத்தூள் இப்பதான் அரிசி கொடுத்தாங்க.
ஆ, இப்பதான் அரைச்சு கொடுத்தேன்.
இப்போதான் ஒரு 6
ஆ,
50
மாசத்துக்கு முன்னாடி
6 மாசம் முன்னாடி அரைச்சு கொடுத்தோமா?
50 மிளகாத்தூள்.
மிளகாத்தூள்.
ஆமா.
என்னம்மா, ஒரு 6 மாசம் வரத்தாலுமா?
ஆ அவங்க அக்கா வாழ வச்சே வந்து பள்ளி குட்டி மாரி 4 பெத்து வச்சுக்கிறா.
ஆ ஆ
என்னது?
என்ன 4 பேர் பெத்து இருக்குது பாரு.
ஆ
அப்படியே ஊட்டு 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 அலையுதுங்க. இங்க ஆட்டு போறது பத்தாத அந்த மிளகாத்தூளை கரைச்சி குடிச்சிருச்சுங்க.
ஏமா ஏமா,
ஆ
புளி எவ்வளோ வாங்கியிருந்தேன்?
மிளகாத்தூள் எவ்வளோ வாங்கி புளிய?
புளி எவ்வளோ வாங்கியிருந்தேன்?
எவ்வளோ வாங்கிட்டா?
50 கிராம் புளி வாங்கி கொடுத்தேன்.
50 கிராம் புளி வாங்கிட்டா.
ஆமா.
அதையும் அப்படியே ஆக்கி போட்டு
ஒரு வாரத்துல காலி பண்ணிட்டேன்.
யாரு?
ஆ
யோ பாட்டில் குடிக்க பாட்டில் குடிக்கணும், அதை எடுத்து மோந்து மோந்து குடிச்சிட்டு வந்துட்டியா?
புளிய காலி பண்ணிட்டா.
ஆ,
ஆ அந்த நக்கரையா என்னமோ ஒரு புளி கூட
என்னடா?
புளிய நக்கறா.
ஓ,
வீட்டுல இல்ல.
ஏய் ஏண்டா டேய் எப்படியா?
என்னய்யா இது? ஓ, விட மாட்டேன். நீ ஓரம் போ, விட மாட்டேன்.
யாரு?
விட மாட்டேன்.
ஐயோ
நியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா? இவ எத்தனாவது பொண்டாட்டி தெரியுமா? மூணாவது பொண்டாட்டி கட்டின்னு வந்தேன். ஏன் இவளை என்னன்னு கேளுங்க.
யாரு?
வாடிய வாடிய வாடி, முஞ்சா வாடி பார்க்கலாம்.
ஏய்
வாடி, உன்னை விட மாட்டேன், வாடி. ஓ மடக்காத, நீ மடக்காத.
நீ வா, மேல வா, மேல வா, மேல வா, மேல வா.
ஏய் ஐயோ, ஏய் வாடி வாடி, இறங்கி வாடி வாடி. உன்னை விடத்தில்ல. என்ன அந்த எங்க வீட்டுல அநியாயம் நடக்குது பாருங்க. எங்க வீட்டுல அநியாயம் நடக்குது.
ஏய், நீ யார்கிட்ட மரியாதை சொல்லு போடா.
வா வா, இதை எங்க மாமாங்கிறாரு, வா.
போடுமா.
அட பாவி, அவன் அடிச்சு அடிச்சு சாவடிக்கிறான் என்னைய. அம்மா, எனக்கு ஏன் ஐயையோ, எனக்கு அடிச்சு அடிக்கிறானே. என்ன? கேக்குதா? என்னைய போட்டு போட்டு அடிக்கிறானா? அண்ணா, ஏந்திங்கண்ணா. ஏம்மா, நீ என்ன சாப்பிட்டியா? நீ தூங்குற, என்னை போட்டு போட்டு அடிக்கிறானே, நீ கேட்க மாட்டேங்கிற.
ஏய் வாடி வாடி. என்ன
ஏந்திங்கண்ணா. யோ, வாயா.
என்னதா இருடிய, உன்னை கையில அடிச்சா எனக்கு ஆகாது.
நல்ல ஆம்பளை இருந்தா இப்ப எங்க அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்க, உன்னை கொலை பண்ணிடுவாங்கயா.
கையில அடிச்சா ஆகாது.
வாயா
உன்னை கையில அடிச்சா ஆகாது. வாடி வாடி பார்க்கலாம்.
வாயா. ஏய், ஐயையோ, நீ அடிக்கிற.
வாடி. ஏய் வாடி வாடி. அவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. அவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணீங்க நான் கூத்தாட மாட்டேன். அவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க.
யாரா?
வாடிங்க
மரியாதை கேட்டியா?
மடக்காத மடக்காத.
ஏண்டா? அடிக்கிறானே. அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போவா.
வாடி வாடியா.
உக்காந்தாங்க. வெயில்ல போடா. உன் குடும்ப தாலி அறுக்கும்.
ஐயோ அக்கா, எனக்கு அவளை போய் கல்யாணம் பண்ணி வச்சிய மூணாம் தரம் பாத்தி அவ பண்ற அமுக்கல்த மூணாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சு.
அட பாவியா. யாரு? நானா? யோ, உன் கூட குடும்பம் பண்ண வரமாட்டியா?
வாடி. என்னடா
எங்க அண்ணன் மாரு, நாட்டாமக்கார அண்ணன், தலைவர் அண்ணன்.
போ போ போ, தலைவர் நான் உட்காந்து போ.
இவன் போட்டு போட்டு அடிப்பான். அட பாவி, உன் கையில கட்ட முளைக்கும். இந்த ஓட்டத்தை கூழ் குடுக்கும். உன்னை வெயில்ல போடா. நீ மண்ணா போவா. என்னை போட்டு
ஏய் அட பாவி கங்காதரா, எப்படியா பையன் வாங்கி இப்படி போட்டு போட்டு அடிச்சு அங்கங்க குண்டு குண்டா வீங்கி போச்சு பாவி.
ஓ, நீ தான் பொண்ணு பார்த்துக்கட்டா?
இங்க நீ போட்டு போட்டு அடிக்கிற உன் பொண்டாட்டி எவன் போட்டு அங்க அடிக்கிறான்?
சரி இருடா. ஏய் ஏய், இங்க வாடா, இங்க வாடா, இங்க. ஓ பெரிய மனுஷன் தானே நீ? அவ கல்யாணம் பண்ண.
ஏனா ஏனா ராஜா நானா யோ அவ்வளோ குத்துவையா கண்ணாடி.
ஏய் இரு, ஏய் இருடியே, நான் சொல்றது கேளுறியா? கல்யாணம் பண்ண
ஏனா நீதான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச.
அதுக்கு ரெண்டு நஷ்டம் வருது.
எங்க வீட்டுல 3 லாரி நிறைய சாமான் அனுப்புனாங்க.
கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க.
நம்ம வெச்சு வச்சா புடிச்சா.
டேய் டேய் கம்நாட்டி பையா, அவங்க ஊர்ல இருந்து 3 லாரிடா, கொஞ்சமாடா.
3 லாரி வரலையா? ஓ 3 லாரி வரலையா?
டேய் நான் தான் மொத்தம் லிஸ்ட் எழுதுறேன்.
சுமாரியா
நீயா அவன் வீட்டுல 3 லாரி வரல. என் வீட்டு சோத்த துணுத்துக்கு 3 லாரி ஜனத்தை ஏத்தின்னு வந்தாங்க.
யாரு வீட்டு ஜனத்தியா?
டேய் டேய் டேய்
3 லாரி வரைக்கும் ஜனத்தை ஏத்தின்னு வந்தா.
யோ சுமாரியா?
ஐயோ படிப்பா பொழுதா?
ஏனா இந்த ஊர் நாட்டாம்காரர் எங்க அப்பா.
நீ மடக்காயா இந்த பொண்ணை போய் பார்த்து கட்டிடா கட்டிடா நீ
போறாங்க பாரு.
அடிக்கலாமா?
யாருமே குடுத்துருக்க மாட்டாங்க. அப்படியே பண்ண சாமான் என்ன தெரியுமா? 3 மூட்டை பெரிய முருங்கை விதை ஊர் காணில நான் ஏர் ஓட்டுனாங்க பத்தாதுன்னா பெரிய டிராக்டர் வச்சு அடிச்சாங்க.
ஆமா
நல்லா கேட்டுக்கோ,
அடிச்சு நான் விதைய போட்டேன். அப்படியே என்ன தெரியுமா, வயரும் போட்ட கட்டை.
அப்படியே முருகன் கட்ட, அது எதுக்கு அது ஊட்டி போடாது.
ஏன் தேக்கு கட்டை என்னத்துக்கு? முருங்கை கட்டை வயறு பாஞ்சு கட்டை, அதுலயே கதுவு, ஏன் அதுலயே கதுவு, அதுலயே ஜன்னலு, அதுலயே சோபா எல்லாமே வச்சு கொடுத்தாங்களா?
முருகன் கட்ட இல்ல பலார் பலார்
எங்க அப்பா அம்மா கிட்ட யாருன்னா கொடுத்துருப்பாங்களா? உங்களுக்கு கொடுத்தாங்களாமா?
நல்லா கேட்டுக்கோமா.
முருங்கை கட்டை வயறு பாஞ்சு கட்டை.
அம்மா நல்லா கேட்டுங்க. அவங்க அப்பா வந்து 100 ஏக்கரால என்ன மரம் வச்சாரா?
மொத்தம் கட்டு பீரோ
யாரு?
முருங்கை மரம் வச்சுக்கிறாங்க. முருங்கை மரம்,
ஆமாயா, சாதாரண மரமா என்ன?
ஆமா
முருங்கை மரம் வச்சு அதுலயே கட்லு, அதுலயே பீரோ, அதுலயே சோப்பா.
ஆமா கம்யூனிட்டிய தேக்கு மரத்துல செஞ்சு கொடுத்தா ஒஞ்சி போடும் படுக்குன்னு.
ஓ ஆ ஆ
முருங்கை மரத்துல செஞ்சு கொடுத்தா அவங்க அப்பன் அதை தான் ஏற்றது உன்னு சேர்த்தாங்க.
ஆமா கேட்டாங்களா? சரி நான் நாட்டாம சொல்றேன்.
யாரு? எங்க அப்பா தான் சொல்லியா?
நாட்டாம
இவங்க தான் குத்து வந்து 1 லட்சமும், இவங்க தான் காமாட்சி அம்மா வளர்த்து.
வீட்டுல அவங்க வீட்டுல இருந்து சாமான் எழுதி அனுப்புனாங்களா? என்ன சாமான்? நல்லா கேட்டுங்க.
ஏய் பையா, ஊர் நாட்டாம கட்டு மாதிரி இருக்கிறாரு.
ஓ
அவர் தானே குத்து விளக்கு வச்சாரு, குத்து விளக்கு வச்சாரு, காமாட்சி அம்மா வச்ச பார்த்தாரு, அந்த புளியார் மணி வச்சதை பார்த்தாரு.
ஐயா
மொத்த கணக்கு எழுதி லிஸ்ட் எழுதி.
நாட்டாமக்காரா, நீங்க நல்லா பாத்தீங்களா? அந்த கோயில் அவன் எத்தனை சாமான் தட்டா? ஒரு தாம்பாள தட்டு.
யாரு?
இதுக்கே நல்லா கேட்டுக்கோ. 2 குண்டு தோம்பு. இது கேட்டுனா அவ எத்தனை தாம்பாள தட்டுல அந்த தாம்பாள தட்டை நடுப்புற ஓட்ட வச்சுக்கிறான்.
இல்லை அப்புறம் உண்மையில
எது? பாம்பு தட்டல.
ஆமா.
யோ, நீதான்யா குடிக்க போய் போய் எடுத்து எடுத்து பார்த்தா அதை உடச்சு போட்ட.
ஓ ஐயோ
அட பாவி,
கம்யூனிட்டி பையன்
ஓ
எல்லா சாமானும் வித்து குடிச்சியாயா? நான் வந்து சொல்றா.
ஏய், என்னென்ன வச்சாங்க?
ரெண்டு குண்டு சொம்பு, ஒரு தாமரை தட்டு, அதுவும் நடுப்புற ஓட்ட வச்சு.
ரெண்டு குண்டு சொம்பு, ஒரு தாமா தட்டு. அந்த ஓட்டை யாரு போடுது? சதீஷ்குமார் போட்டாரு.
அவரு போடல, அவர் பாக்கல பாரு. இவளை விடுறது இல்ல, இவளை அடிச்சு திருப்பி அனுப்புறேன். நாலாவது பொண்டாட்டி கட்டுறேன்.
அடிக்க போற.
அட பாவி,
அடிக்காதம்மா.
நான் நாளைக்கு நீ செத்துட்டா நான் தாலி அறுக்க மாட்டியா?
தாலி அறுக்க மாட்டியா?
ஆமாயா?
ஏண்டியா?
என்ன இந்த காலத்துல நான் தாலி அறுக்கிறேன்னா தாலி அறுத்தாயா?
எத்தனை கௌரி எத்தனை
ஏ, போயா. என்ன போட்ட? என்ன? ஏ, இந்தாயா, உன் தாலி எனக்கு வேணாம்.
ஹலோ, டேய் கங்காதரா, டேய் அடா பாவி, தாலி அறுத்து விட்டாடா.
தாலி எனக்கு வேணாம்.
டேய் டேய் எப்பா,
தூரம் பண்ண மாட்டியா? ஐயோ சொல்ல
டேய் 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 எப்பா,
யாரு? யோ, கல்லால அடிச்சு பையன் வந்தீனா.
என்ன சொல்லாத அடிமா, இந்த கல்லுல வேணாம்.
யோ, என்னயா?
இந்த மைக்கேல் அடி, இந்த இல்லாட்டி மண்டியை தந்துரு, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஐயோ, நான் யாரை ஏற்படுத்துன்னு தெரியல. அக்கா அக்கா கொஞ்சம் சமாதானம் பண்ண அக்கா. அவ வரமாட்டா, தாலி கட்டுறது கொடுத்துடா. வரியா?
வண்ணா மூட்டை கையை
ஐயா, எங்க அண்ணா, இந்தா, எங்க அண்ணன் எனக்கு 201 ரூபா கொடுத்துருக்கிறாரு.
மாமா மாமா
ஆ சதீஷ்குமார் ஐயா அவர்கள், சதீஷ்குமார் ஐயா அவர்கள் வண்ணாத்தி வேஷமேடு நடிக்கக்கூடிய மீனாய் அம்மாவை பாராட்டி 501 ரூபாய் வாரி
எங்க அண்ணன் பேரு
யா யா
வழங்கியிருக்கிறார். ஏன்னா உத வாங்கிக்குது பாவம், உடம்புலாம் வலி எடுக்குது.
யோ
அடி மேல அடி இவன் போட்டு குமிரிக்கான் கம்யூனிட்டி பையன்.
யோ, தாலி
அது எங்க பார்த்தால கொண்டு என்னதுப்பா
தாலி அவுத்து போட்டு போட்டாயா? சமாதானப்படுத்தணும்.
தாலியா
அது போட்டாளா?
அத்துச்சா போச்சு போ.
அவுத்து போட்டா.
கொடுத்துருங்க. இந்த வண்ணா வேஷம் ஏற்றி நடிக்கக்கூடிய முன்னாள் விஓ உத்திரமேரூர் ரிட்டையர்மெண்ட் திரு கங்காதரன் ஐயா அவர் விஓ, அவர் கவர்மெண்ட் சர்வ அதிகாரி.
யோ,
ஆமாம், விஓ வேஷம் விஓவில் தான் இருக்கார்.
ஏய் ஏண்டியா, என்கிட்ட கூட நான் சரக்குனா அடிப்பேன், அவகிட்ட குடுத்து நீ என்ன பண்றது?
இங்கே ரிட்டையர்மெண்ட் இப்போ. ஆமாம், எல்லாம் அடிப்பார்.
உன்னை போட்டு போறேன்.
சும்மா பேச்சு தான் சொல்லுவார், அடிக்க மாட்டார்.
ஏய் புரிய, மாமா குத்தாரியா?
சரக்கு அடிக்க மாட்டார் அவர்.
எங்க மாமா உக்காந்து அவதான்
நமது கங்காதரன் ஐயாவை பாராட்டி வண்ணான் வேடம் ஏற்று நடிக்கக்கூடிய கங்காதரனுக்காக 100 ரூபாய் நமது கிராமத்தின் நாட்டாண்மைதாரர் திரு சதீஷ்குமார் ஐயா அவர்கள் வாரி வழங்கியுள்ளார்.
குடுக்காதியா, குடுக்காது. ஐயோ, அவகிட்ட குடுக்காது, என்கிட்ட குடு.
தாலி எடுத்து பையா,
அவகிட்ட குடுக்காத, என்கிட்ட கொடுத்தாலும் குடிப்பேன். அண்ணா அவகிட்ட குடுக்காதடா.
டே பையா, டேய் ஆயா வந்துட்டு போய் உட்கார்றா, பிடி வாடா,
இவன் வீட்டுக்கு போயிடுவான்.
அதுங்களை போய் உட்காந்து நடக்கிற.
இது எதுக்கு தெரியுமா? நாளைக்கு தாலி அறுத்து
அதான்
பூரா இங்க
யாரு? யோ, போயா, நான் வர முடியாது, வர முடியாது.
ஓ, வர முடியாதா? நான் போறேன் இரு. நான் பஞ்சாயத்து வந்துக்கிறேன்.
என்ன அந்த ஆள் கூட குடும்பம் பண்ணிட்டா போட்டா என்னத்துக்கு?
வேணாம் வேணாம் போ.
அவன் அப்ப அந்த ஆளுக்கு தான் பேச, எனக்கு பேச மாட்டியா? அப்புறம் அந்த ஆள் கூட குடும்பம் சொல்றியா? நீ சோறு போட மாட்டியா? நான் ஏறு வேலைக்கு போறேன், நீ உட்காரு, நான் சோறு ஆக்கி போடுறேன், என்னை பாத்துக்கோ.
ஊர் துணி மொத்தம் ஒன்னா தோசி கிடக்குது.
என்ன
கோயம்பு ரெண்டும் இல்லையா?
போய்
ஓ
தாய்
ஏ சின்ன, ஏ சின்னி, ஏமா உங்க அம்மா வீட்டுக்கு போக போறியா?
என்னப்பா?
ஏமா வண்டி நிக்குது, வண்டி நிக்குது, பஸ் நிக்குது,
என்னது?
ஐயா வாங்க வாங்க.
பஸ் நிக்குதுமா.
ஏய் ஏய்
ஏமா ஏறி உள்ளவா, ஏறி உள்ளவா, ஏறி உள்ளவா,
ஏறி உள்ள கூப்பிடுறானே அந்த ஆளு.
ஐயோப்பா, ஏய் ஏய், அவன் போவாது, அவன் மோசமான ஏறி உள்ள போவாது.
யாரா? யோ போயா.
யோ
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா.
வாங்க வாங்க.
போகாதடா.
ஏமா
நிறுத்து நிறுத்து, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்த சொல்லியா, வண்டி நிறுத்த சொல்லியா? அவன் ஏறி உள்ள போ.
ஏமா நீ வரியா இல்லையா? வண்டி ஆடுது, இன்ஜின் ஆடுது, ஆயில் சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. வாமா
வண்டிக்கு கூப்பிடுறான், ஆயில் சொட்டா சொட்டன்னு ஓய்வுதான்.
ஏய் நீ போவாதிரி, ஆயிலுக்கு போட்டுருவான், போவாதிரி.
அம்மா சின்னி வாமா, உன் நிக்க வச்சு ஏத்துற வாமா, உன் நிக்க வச்சு ஏத்துற வாமா.
பாவி, நான் சண்டை போட்டுட்டு போனேன் போனேன், அவன்
ஏய் நீ முன்ன போய் ஏறாதீ.
டேய் அவன் சொல்றது நான் என்ன,
நிக்க வச்சு ஏத்துறான்றான்.
என்ன
அவன் சொல்றது நான் என்ன கண்டக்டர் நிக்க வச்சுதான் வண்டி நிக்க வச்சுதான் ஏற்ற முடியும்.
என்னவா? ஆமா.
அதான் வண்டி நிக்க வச்சு ஏற்றணும்.
ஏ சின்னி நீ வரியா இல்லையாமா? வரலையா? நேரமாச்சு, வரலையா நீ? ஏய் போலாம் ரைட்.
ஏய் ஏண்டி வாடி வாடி மேல வாடியா,
வர முடியாது.
வாடி அம்மா.
அம்மா
எங்க அப்பா தான் சொல்லிட்டாங்க.
இருங்க, யாரும் பேசாதீங்க, கம்முனு. இந்த வண்ணாமூடு தகராறு தீர்வு தான் பெரிய பிரச்சனையே.
டேய் இல்ல தாலி அறுத்துட்டு இல்ல,
வந்தாளா? எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா? பொண்ணு யாரும் கொடுக்க மாட்டாங்களா?
தாலி அறுத்துட்டியா?
மூணாம் நேரம் யாருவா? மூணாம் நேரம்.
கம்யூனிட்டி பையன் போனா போதுன்னு மெட்ராஸில் போய் மூணாம் தாரமா ஒரு பொண்ணை பார்த்து ஒன்று கல்யாணம் பண்ண.
ஆமா
முதல்ல ஒரு பொண்ணு இந்த நாட்டாமக்காரன்.
இருந்து ஒரு கல்யாணத்தை பண்ணேன்.
பண்ணி வச்ச.
கம்யூனிட்டி பையன் நீ என்ன பண்ண? அவன் சிக்கு முடிக்காரன் முட்டாய் கரைக்க மாட்டான்.
அவன் போட்டான்.
ரெண்டாவது ஒன்று கல்யாணம் பண்ண.
ஆமா கலாய பூசணும் வந்தானே.
அத்தியாவது அத்தியாவது ஒன்று செஞ்சா அவன் என்ன பண்ண? ஒரு பாய் அது பாட்டு செத்து போன போச்சு, ரெண்டு போச்சு.
அதுவும் போயிடுச்சு போயிடுச்சு.
மூணாவதா சென்னை பட்டணம் மெட்ராஸில் போய் சென்னையை எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு கம்யூனிட்டி போய் அதே தாலி எடுத்துட்டு பிடிச்ச பாதிய
ஆமா கட்டினேன். ஆமா தாலி போட்டு போயிட்டார. இது என்ன வழிய?
ஒரே ஒரு வழி தான் இருக்குது,
என்ன வழி சொல்ல?
சமாதானம் பண்ணி வைக்கணும்.
ஆமா
அம்மா சின்னிய
அது எங்கே ஓடி போச்சுடா. பஸ் ஏறிச்சா என்னவோ, லாரி பஸ்ஸு கூட நின்று நிற்கிற லாரியில் பிடிச்ச என்னமோ.
பஸ் ஏறிச்சா? பாரியா பாரியா, கூப்பிடியா கூப்பிடியா,
அது எந்த திண்டிவனம் பஸ்ஸில் ஏறிச்சோ, அது
ஓ சின்னியா
எந்த வீப்புரம் பஸ்ஸில் ஏறிச்சோ தெரியாதா பையன் கம்மியாச்சு பையன்.
கூப்பிடு கூப்பிடு.
அதுக்கு தான் பொம்பளை அண்ணா பக்குவமாக நடந்துடணும். இப்போ மட்டும் ஒன்று சேர்த்து விடாது.
ஆமா
இல்ல, என்ன பண்ற? போய் குடு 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 ஒயின் ஷாப்பு போற.
போயிட்டேன் போயிட்டேன்.
ஒரு ரெண்டு கோட்டர் வாங்கி
ரெண்டு கோட்டை போட்டுறேன்.
நீ போடுறா, ரெண்டு கோட்டர் நாட்டாம்கார் வாங்கி கொடு.
ஓ, நான் வாங்கி உனக்கு கொடுக்கணும்.
ஆமா.
நீ சமாதானப்படுத்துற.
என்ன பின்ன?
சரி.
சரக்கு போடுறது தான் வேலை செய்யும்.
ஓ, சரி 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 சரி, அப்படியே பண்றேன்.
ஏன்னா நாட்டாமக்காரர் பேச்சுமே.
சரியாப்பா, நீ என்ன ஒரு ஏற்பாடு பண்ணு. எனக்கு அவ தான் ஓணும், அவ தான் ஓணும் எனக்கு.
தலையெழுத்தா போச்சு. தாலி அறுத்துட்டியா?
தாலி நானும் அத்தை, அவ அத்தை போட்டு போயிட்டா.
அவளை அறுத்துட்டாளா?
ஆமா.
சரி, விட்டுருவா.
நாட்டாமக்காரெல்லாம் ஊருக்காரெல்லாம் வர சொல்லிட்டாங்க.
இது உங்க
காசு வாங்கிக்கம்மா. காசு வாங்கிக்கம்மா. அம்மா சின்னியா போடி அம்மா. எப்பயா வராங்க? எனக்கு இங்கே வரக்கூடாதுன்னு தான் இருந்தேன் நான்.
என்ன பண்ணி தொலைச்சு கலைக்கு துரோகம் பண்ற மாதிரி இருக்குது.
அவங்க வீட்டுக்கு போய் திருப்பி கூட்டினா நான் வரமாட்டேன். அதுவும் சொல்லிட்டேன். என்ன வீட்டுக்கு கூட்டினா திருப்பி நான் வரமாட்டேன்.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, இந்த நல்ல நேரத்தில் இன்னும் அன்பும் பண்பும் பாசமும் மிகுந்த நமது அருமை ஐயா உயர் திருவாளர், பேர் சொல்லுங்க ஐயா, இங்கே வண்ணாத்தியாக வேடமேற்றி நடிக்கக்கூடிய அருமை தங்கை, பாசம் மிகுந்த தங்கை திரு மீனா அவர்களை பாராட்டி இந்த கிராம மக்களின் அன்பார்ந்த
என்ன ரயில்வே இன்ஜினியர் ஜெய்சங்கர் 101 ரூபாய் எனக்காக.
இன்னும் இன்னும்.